வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் puthir நிகழ்ச்சியோடு. puthir நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், தென்கொரியாவில் வெடித்து சிதறிய விமானம் இரண்டு நிமிடங்களில் என்ன நடந்தது பார்க்கலாம். தென்கொரியாவில் நூற்றி எண்பத்தி ஓரு பேர் பயணித்த விமானம் ஒன்று அந்நாட்டின் முவான் விமான நிலையத்தில் விபத்துக்குள்ளானது. இதில் சுமார் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இருவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். தென்கொரியாவின் முவான் சர்வதேச விமான நிலையத்தில் ஓடு பாதையிலிருந்து விலகி சென்ற இந்த விமானம் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜேஜு ஏஆர் நிறுவனத்தின் இந்த விமானத்தில் நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள், ஆறு விமான பணியாளர்கள் உட்பட நூற்றி எண்பத்தி ஒரு பேர் பயணித்துள்ளனர். தாய்லாந்திலிருந்து வந்த விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. இந்த விமானம் போயிங் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட எழுநூற்றி முப்பத்தி ஏழு எண்ணூறு ரக விமானம் என்று ஜேஜு ஏஆர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் உயிர் பிழைத்த இருவரும் விமான குழுவைச் சேர்ந்தவர்கள். விபத்தில் சிக்குவதற்கு முன்பாக விமானத்திற்கு என்ன நடந்தது? உள்ளே இருந்த பயணி ஒருவர் தனது உறவினருக்கு அனுப்பிய கடைசி குறுஞ்செய்தியில் பகிர்ந்த முக்கிய தகவல் என்ன? அதாவது சமூக ஊடகங்களில் கிடைக்கப்பெறும் உறுதிப்படுத்தப்படாத காணொலியில் விமானம் சறுக்கிக் கொண்டே ஓடுபாதையில் இருந்து விலகி சென்று சுவரில் மோதுவது தெரிகிறது. பின்னர் விமானத்தில் தீப்பிடித்தது. விமான விபத்துக்கான காரணம் கண்டறியப்படவில்லை. இருப்பினும் பறவைகள் மீது மோதியதாலேயே அல்லது மோசமான வானிலை காரணமாகவோ இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறப்பட்டது. இந்நிலையில் தென்கொரிய போக்குவரத்து துறை அதிகாரிகள் விமானம் விமான நிலையத்தை அடைந்தவுடன் என்ன நடந்தது என்ற விவரத்தை வெளியிட்டுள்ளனர். அதாவது விமானம் தரையிறங்கும் போது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் பறவைகள் இருப்பதாகவும் தரையிறங்க வேண்டாம் என்று எச்சரிக்கை வழங்கியதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டு நிமிடங்களுக்கு பிறகு விமானி ஆபத்துக்கான சமிஞ்சையான மேடை என்று தெரிவித்துள்ளார். எனவே விமானம் எதிர் திசையில் தரையிறங்க விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் அனுமதி வழங்கியுள்ளது. அதனை விமானி ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. விமானத்தின் பின்பகுதி அப்படியே இருக்கிறது. ஆனால் விமானத்தின் மற்ற பகுதிகளின் வடிவத்தை யாராலும் அடையாளம் காண முடியவில்லை என்று கூறியுள்ளார்.
இருப்பினும் விபத்து குறித்தான வீடியோவில் விமானம் ஓடுபாதையில் சக்கரங்கள் அல்லது எந்தவித லேண்டிங் கியர்களும் இன்றி தரையிறங்கி ரன்வேயில் விலகி சுவரில் மோதி வெடிப்பதாக தெரிகிறது. விமான பயணிகளில் நூற்றி எழுபத்தி மூன்று பேர் தென் கொரியர்கள் எனவும் இரண்டு பேர் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் விபத்தில் சிக்குவதற்கு சற்று முன்பாக அதிலிருந்த பயணி ஒருவர் தனது குடும்ப உறுப்பினருக்கு செல்போனில் அனுப்பிய குறுஞ்செய்தி கிடைத்திருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதாவது அந்த குறுஞ்செய்தியில் விமானத்தில் ரக்கையில் ஒரு பறவை மோதியதாக அந்த பயணி குறிப்பிட்டிருக்கிறார் என்கிறது அந்த செய்தி. அத்துடன் எனது கடைசி வார்த்தைகளை அனுப்ப வேண்டுமா என்றும் குறுந்தகவலில் அந்த பயணி கூறியிருந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் கூறுகிறது. அதன் பிறகு விமானத்தில் இருந்த அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று குறுஞ்செய்தி கிடைக்கப்பெற்ற உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மற்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியில் இந்த விமானத்தில் பயணித்த பயணிகள் அனைவருமே உயிரிழந்திருக்க கூடும் என்று அஞ்சப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர் பிழைத்த விமான குழுவினர் இருவர் விமானத்தின் பின்புறம் இருந்தனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான பாகங்கள் அடையாளம் காண முடியாத அளவில் வெடித்து சிதறியுள்ளதாக அந்நாட்டின் தேசிய தீயணைப்பு முகாமையினர் தெரிவித்திருக்கின்றனர். அத்தோடு அருகில் உள்ள வேலியில் விமானத்தின் வெடித்து சிதறிய பாகங்களை பார்க்க முடிவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் விமான விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களிடம் ஜேஜு ஏஆர் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பொது வழியில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். செய்தியாளர் சந்திப்பில் இந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கிம் இபே மற்றும் பிற அதிகாரிகள் தங்கள் தலையை தாழ்த்தி மன்னிப்பு கேட்டனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இருப்பதே தற்போது தங்களின் முன்னுரிமை என்றும் கிங் இபே கூறினார். மேலும் இந்த விமான நிறுவனம் அதன் இணையதளத்தை கருப்பு நிறத்திற்கு மாற்றி ஆன்லைனில் மன்னிப்பு கோரியது. விமான பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் தரும் துறையாக தென்கொரியாவின் விமான போக்குவரத்து துறை கருதப்படுகிறது. ஜேஜு விமான நிறுவன வரலாற்றில் இதுவே முதல் உயிரிழப்புகளை கொண்ட மோசமான விபத்தாகும். தென்கொரியாவின் மிகப்பெரிய குறைந்த கட்டண விமான நிறுவனமான இது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. விபத்து நடைபெற்ற முவானி சிறப்பு பேரிடர் மண்டலமாக அந்நாட்டின் இடைக்கால அதிபர் சோய் சாங் மோக் அறிவித்துள்ளார். முன்னதாக விபத்து தொடர்பாக தலைநகர் சோலில் அவசர கால கூட்டம் ஒன்றையும் நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மக்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்படும் விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் puthir நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். puthir போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.